எல்ல வணக்கம் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நன்றியோடு விடை கொடுப்போம் இன்று ஆரம்பிக்கின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் அனைவரை நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் சிறப்பான வாழ்க்கையையும் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தையும் இன்னும் உழைப்பதற்கு வாய்ப்பையும் அதற்கு தேவையான சக்தியையும் அருள வேண்டும் என்று வல்ல இறைவனை நாம் வேண்டுவோம் ஐ யூ காட் பிஸ் யூ பை ஆய் எல்லாருக்கும் வணக்கம் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நன்றியோடு விடை கொடுப்போம் இன்று ஆரம்பிக்கின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் சிறப்பான வாழ்க்கையையும் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தையும் இன்னும் உழைப்பதற்கு வாய்ப்பையும் அதற்கு தேவையான சக்தியையும் அருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நாம் வேண்டுவோம் ஐ காட் விஷ்யூ யூ பை ஆய் எல்லாருக்கும் வணக்கம் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நன்றியோடு விடை கொடுப்போம் இன்று ஆரம்பிக்கின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் அனைவரை நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் சிறப்பான வாழ்க்கையையும் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தையும் இன்னும் உழைப்பதற்கு வாய்ப்பையும் அதற்கு தேவையான சக்தியையும் அருள வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனை நாம் வேண்டுவோம் ஐ யூ காட் யூ பை ஆய் எல்லோருக்கும் வணக்கம் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நன்றியோடு விடை கொடுப்போம் இன்று ஆரம்பிக்கின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் அனைவரை நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் சிறப்பான வாழ்க்கையையும் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தையும் இன்னும் உழைப்பதற்கு வாய்ப்பையும் அதற்கு தேவையான சக்தியையும் அருள வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனை நாம் வேண்டுவோம் ஐ யூ காட் பிஸ் யூ பை ஆய் எல்லாருக்கும் வணக்கம் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நன்றியோடு விடை கொடுப்போம் இன்று ஆரம்பிக்கின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் அனைவரை நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் சிறப்பான வாழ்க்கையையும் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தையும் இன்னும் உழைப்பதற்கு வாய்ப்பையும் அதற்கு தேவையான சக்தியையும் அருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை I'm I wish you God bless you. Bye.